omsakthi. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். மருத்துவ விஞ்ஞானத்திற்கு அப்பால். நான் மலேசியா நாட்டில் குடியிருப்பவள். எனக்கு கண்ணில் சதை வளர்ந்து வந்ததால் கண்மருத்துவரிடம் சோதனைக்குச் சென்றேன். மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த சில மாதங்களுக்குப் பிறகு கண்பார்வை குறைய ஆரம்பித்துவிட்டது. எனக்கு பயம் தோன்ற ஆரம்பித்துவிட்டது. மீண்டும் தீவிர சோதனை செய்யப்பட்டது. அந்தச் சோதனையில் என் மூளையில் கட்டி வளர்ந்து வருவதை கண்டுபிடித்தார்கள். பிரெயின் துமர் நோயின் அறிகுறி இது. உடனே ஆபரேஷன் செய்ய வேண்டும். ஆனால் அந்த ஆபரேஷன் ஆபத்தானது என்றும் சொன்னார்கள். கண் மருத்துவப் பிரிவிலிருந்து நரம்பியல் மருத்துவ பிரிவிற்கு நியூரோலஜி மாற்றினார்கள். அன்று எனக்கு ஆபரேஷன் செய்ய முடிவு செய்யப்பட்டது. அதற்கு முதல் நாள் திருமதி டாக்டர் சரோஜினி அவர்களை சந்தித்தேன். எனது நிலைமையையும் என் அச்சத்தையும் எடுத்துக் கூறி கண் கலங்கினேன். டாக்டர் சரோஜினி அவர்கள் melmaruvathur அன்னையின் திருவுருவப்படம், டாலர், கலச தீர்த்தம், வேப்பிலை ஆகியவற்றை கொடுத்தார். ஆபரேஷன் மூளைப்பகுதியில் செய்யப்பட இருப்பதால் ஆபத்தானதுதான் என்றாலும் கவலைப்படாதே. நீ அம்மாவிடம் சரணடைந்துவிடு. அவள் காப்பாற்றுவாள் என்று ஆறுதல் கூறிவிட்டுச் சென்றார். டாக்டர் சரோஜினி கூறியபடி அம்மாவையே எண்ணி அவள் திருவடிகளில் என்னை ஒப்படைத்துக் கொண்டேன். அன்றிரவு உறக்கம் வரவில்லை. அம்மாவின் மூலமந்திரத்தையும் omsakthi அம்மாவே சரணம் அம்மா என்ற மந்திரத்தையும் சொல்லியபடியே படுக்கையில் கிடந்தேன். எந்தக் குறையுமில்லாதபடி ஆபரேஷன் நடைபெற்று முடிந்தது. மழை விட்டும் தூவானம் விடவில்லை என்பதற்கேற்ப மீண்டும் வலி ஏற்பட ஆரம்பித்தது. ஏழு மாதம் கழித்து மீண்டும் சோதனைக்குச் சென்றேன். டாக்டர்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்துவிட்டு மீண்டும் மீண்டும் ஒரு வெடிகுண்டை தூக்கிப் போட்டார்கள். முன்பு வந்த மாதிரி இன்னொரு கட்டி உங்கள் மூளையில் வளர்ந்து வருகிறது என்றார்கள். அது கேட்டு அப்படியே அதிர்ந்து போனேன். மீண்டும் டாக்டர் சரோஜினிகந்தையா அவர்களிடம் சென்றேன். அவர் அம்மாவிடம் தீவிர பக்தி கொண்டவர். மலேசிய நாட்டு மக்களை மேல்மருவத்தூர்க்கு அழைத்துச் சென்று அம்மாவின் தரிசனம் பெற உதவி வருபவர். அன்று டாக்டர் சரோஜினி அவர்களை சந்தித்து என் பிரச்சனை பற்றி கூறி என்னையும் melmaruvathur அன்னையிடம் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று முறையிட்டேன். நல்லது, வரும் தை மாதம் அன்று நம் பக்தர்கள் சிலர் நம் நாட்டிலிருந்து புறப்பட இருக்கிறோம். இருமுடியேந்திச் செல்லப் போகிறோம். சென்னையை அடைந்தவுடன் அங்கிருந்து பாதயாத்திரை புறப்பட்டு melmaruvathur போகப் போகிறோம். எங்களுடன் நீயும் கலந்து கொள்ளலாம் என்றார். இடையில் இங்குள்ள adhiparasakthi வார வழிபாட்டு மன்றத்தில் கூட்டு வழிபாட்டில் கலந்து கொள். செவ்வாடை அணிந்து கொண்டு வழிபாட்டில் கலந்து கொள் எனக் கூறி என் கண்களை சோதித்து பார்த்தார்.
எதற்கும் கவலைப்படாதே. அம்மாவின் பாதங்களை இறுகப் பற்றிக் கொள். பூரண சரணாகதிதான் வழி. அப்படி சரணாகதியடைந்தவர்களை அம்மா கைவிடுவதில்லை. தைரியமாய் இரு. வார வழிபாட்டு மன்றத்திற்கு வந்து வேண்டிக்கொள் என்றார். அவர் சொன்னபடியே மலேசியாவில் உள்ள வார வழிபாட்டு மன்றத்திற்கு சென்று வழிபாட்டில் கலந்து கொண்டேன். அம்மாவிடம் என் பிரார்த்தனையைச் சமர்ப்பித்தேன். மூன்று வாரம் வழிபாட்டில் கலந்து கொண்டேன். உங்கள் கண்களை பரிசோதனை செய்ய வேண்டும். வந்து விடுமாறு டாக்டர்கள் ஏற்கனவே சொல்லி விருந்தார்கள். அவ்வாறே நானும் கண் பரிசோதனைக்குச் சென்றேன். என் கண்களை பரிசோதித்த டாக்டர் ஆச்சரியப்பட்டு கூறினார். போன தடவையை விட உங்கள் கண்கள் நல்ல நிலைமையில் இருக்கின்றன. ஆச்சரியம் என்றார். மறுநாள் நரம்பியல் சிகிச்சை பிரிவிற்கு வரச் சொல்லி இருந்தார்கள். மீண்டும் ஒரு கட்டி என் மூளையில் வளர்வதைக் கண்டுபிடித்த டாக்டர்கள் எம் ஆர் ஐ என்னும் தொன்னூற்றாறு சோதனையும் செய்து அதன் முடிவினை தெரிவிப்பதற்காகவே வரச் சொல்லியிருந்தார்கள். நானும் அங்குள்ள டாக்டரிடம் சென்றேன். கட்டி வளர்வது உறுதியாக தெரிந்துவிட்டது. உடனே என்னை மருத்துவமனையில் உள்ள ஒரு வார்டில் தங்கச் சொல்லிவிட்டார்கள். மீண்டும் ஸ்பெஷல் ஸ்கேன் செய்து கட்டியை பகுதி பகுதியாக அளக்க வேண்டுமாம். ஐயா, நான் என் வீட்டிற்கு போய்த் தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டு நாளை வருகிறேன். நாளைக்கு ஸ்பெஷல் ஸ்கேன் எடுங்கள். பரிசோதனை செய்து கொள்ளும் மனநிலையில் நான் இல்லை என்றேன். சரி, உங்கள் விருப்பம்போல் வீடு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டு நாளையே வாருங்கள் என்று அனுமதித்தார்கள். வீட்டிற்கு வந்து தங்கி மறுநாள் மருத்துவ நிலையம் சென்றேன். எனக்கு ஒதுக்கப்பட்ட வார்டில் சென்று தங்கினேன். அம்மா, தாயே, நான் உன் பிள்ளை. எனக்கு உன்னையன்றி வேறு கதி இல்லை. ஏற்கனவே ஒரு ஆபரேஷன். இப்போது மீண்டும் ஒரு ஆபரேஷனை தாங்கும் மன வலிமை எனக்கு இல்லை. உன் பாதத்திலே நான் சரணடைந்து விட்டேன் என்று வேண்டிக் கொண்டுதான் இரண்டாவது ஸ்கேன் டெஸ்டிற்குச் சென்றேன். நான் வியாழக்கிழமை போனேன். சனிக்கிழமைதான் ஸ்கேன் எடுத்தார்கள். இடையில் எனக்கு ஆபரேஷன் செய்ய எல்லா ஏற்பாடுகளையும் தயார் செய்து வைத்துவிட்டார்கள். மருத்துவமனையில் படுத்துக்கொண்டு எந்த நேரமும் மந்திர நூலையே படித்துக் கொண்டிருந்தேன். திங்கட்கிழமை ஆபரேஷன் செய்வதாக திட்டம். ஒரு டாக்டர் என்னிடம் வந்தார். உங்களுடைய ஸ்கேன் படத்தை பெரிய டாக்டரிடம் எடுத்துச் செல்கிறேன். அவரை பார்த்துவிட்டுத்தான் ஆபரேஷன் செய்யலாமா வேண்டாமா என்ற முடிவு சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு போய்விட்டார். அந்த பெரிய டாக்டர் என்ன சொல்லப் போகிறாரோ? omsakthi சரணம் அம்மா என்று சொல்லியபடி கண்களை மூடிக்கொண்டு கிடந்தேன். யாரோ ஒருவர் படுக்கையின் அருகே வந்து நிற்பதை உணர முடிந்தது. கண்திறந்து அண்ணாந்தபடி பார்த்தேன். முன்பு வந்த அதே டாக்டர்தான் நின்றார். ஒரு சந்தோஷமான விஷயம், உங்கள் மூளையில் கட்டியே இல்லை. பெரிய டாக்டர் சொல்லிவிட்டார். நீங்கள் இன்றே வீட்டிற்கு போகலாம் என்று கூறிவிட்டு சென்றுவிட்டார். அந்த நேரத்தில் நான் பெற்ற குதூகலத்தை என் மனநிலையை எப்படி விவரிப்பதென்றே தெரியவில்லை. முதல் ஸ்கேனில் உறுதிப்படுத்தப்பட்ட கட்டி மறுபடி ஸ்கேன் எடுத்து பார்த்தபோது மறைந்தது எப்படி? தெய்வத்தின் திருவருள் விஞ்ஞான பரிசோதனைகளுக்கு உட்படுத்த முடியாது. அதனை அனுபவித்து பார்த்தவர்கள்தான் உணர முடியும் முடியும். அந்த மருத்துவமனையிலிருந்த மலேசிய டாக்டர்கள் எல்லோருமே இது குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். அதுதான் தாயின் மகாசக்தி. அதுதான் அந்த தாயின் மகிமை. omsakthi அம்மாவே சரணம் அம்மா. omsakthi.